பத்து கோடி பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் இருபது முப்பது அமரர்க்கு முன் சென்று முப்பத்து மூவர் அமரற்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களிய துயிழாய் கப்பம் தவிர்க்கும் களிய துயிழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செ െപ്പുടയായ സലലുടയായ്ക്ക് വെപ്പം കൊടുക്കും വിമലാ തായ് വെപ്പം കൊടുക്കും വിമലാ തലായ് പണമിമളി മാറുകൾ செப்பண்ணின் முலை செவ்வ சிறுமாறுங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலாய் நப்பின்னை நங்காய் திருவே துயிலாய் உக்கமும் தட்டவுளியும் தந்துண்மணாலனை உக்கமும் தட் மணால இப்போதையம்மை நீராட்டலோர்யம் நீராட்ட லோரியம் பாவா பாடலின் பொருள் முப்பத்தி மூன்று கோடி தேவர்கள் இருந்தாலும் முப்பத்து மூன்று கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களின் துயர்துடைக்கும் கலியுக தெய்வமே நீ எழுவாயாக நேர்மையானவனே ஆற்றல் மிக்கவனே பகைவர்களுக்கு வியர்வை பெருக்கெடுக்கும்படி செய்யும் தூயவனே துயலெழுவாயாக பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே லட்சுமிக்கு நிகரானவளே துயிலெழுவாயாக எங்களுக்கு விசிறி கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள் நனைய நனையச் செய்வாயாக என்று வேண்டுகின்றனர் இப்பாடல் தரும் விளக்கம் என்னவென்றால் கண்ணனின் திருக்குணங்களையும் நப்பின்னையின் அழகையும் வர்ணிக்கிறார்கள் ஆயர்குல பெண்கள் கண்ணன் கடவுள் அவள் எல்லோருக்கும் அவன் எல்லோருக்கும் பொதுவானவன் அவன் நப்பிண்ணைக்கு மட்டும் சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் அவனையும் கேட்கிறார்கள் உக்கமும் தட்டொளியும் ஆகிய விசிறியையும் கண்ணாடியையும் ஏன் கேட்கிறார்கள் விசிறினால் காற்று வரும் வீசுபவனுக்கு மட்டுமல்ல அருகிலுள்ளவனுக்கும் சேர்த்து நம் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமின்றி பிறருக்கும் பயந்துருவதாக அமைய வேண்டும் என்பதே இதன் உட்கருத்தாகும் கண்ணாடி உருவத்தை காட்டும் ஆனால் உருவத்தில் ஒட்டியுள்ள அழகையோ அழுக்கையோ தன்னில் ஒட்டி கொள்ளாது வாழ்க்கை என்றால் பட்டும் படாமலும் இந்த உடல் ஒரு வாடகை வீடு இதை எந்த நேரமும் காலி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடனும் இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறது ஆண்டாளின் கவித்திறமையில் ஒளிந்துள்ள மறைபொருளுக்கு ஈடேது சிவாய நம திருச்சிற்றம்பலம் இறைவனையே உருக வைத்த திருப்பாடல்களை நமக்கு கொடுத்த ஸ்ரீ மாணிக்க வாசக அருளிய திருவம்பாவை பதிகம் இருபது அருளுக நின்தியாம் பாதமல போற்றி அருக நின் ஆதியம் பாதமல போற்றி அருக நின் அந்த மாம் செந்தளீர்கள் போற்றி அருக நின் அந்த மாம் செந்தளீர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமா போ பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் போர்ப்பாதம் போற்றி எல்லா உயர்க்கும் போகமாம் பூங்கல்கள் போற்றி எல்லா உயர்க்கும் போகமாம் பூங்கல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணை அடிகள் எல்லா உயிர்க்கும் ஈராம் இணை அடிகள் போற்றி மான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றி மால் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய ஆட்கொண்டு அருளும் பொன் மலர்கள் போற்றியமுய ஆட்கொண்டருளும் பொன் மலர்கள் போற்றியமார்கள் நீராடேலோரியாவற்றியமார்கழி நீராடேலோரியம்பாவ பொருள் சிவபெருமானே எல்லாவற்றுக்கும் முதலாவதான உன் பாத மலர்களை வணங்குகிறோம் எல்லாவற்றுக்கும் முடிவாயுள்ள உன் மென்மையான திருவடிகளை பணிகின்றோம் எல்லா உயிர்களையும் படைக்கின்ற உன் பொற்பாதங்களை சரணடைகின்றோம் எல்லா உயிர்களுக்கும் வாழும் காலத்தில் இன்பமான வாழ்வு தரும் மலரடிகளை பிரார்த்திக்கிறோம் உயிர்களை அழித்து இறுதி காலத்தை தருகின்ற இணையட்ட இணையற்ற காலடிகளை போற்றுகின்றோம் திருமாலாலும் பிரம்மாவாலும் காண முடியாத தாமரை பாதங்களை காண்பதில் பெருமதே பெருமிதம் அடைகின்றோம் எங்களுக்கு பிறப்பற்ற நிலை தரும் பொன் போன்ற திருவடிகளை பற்றுகின்றோம் இவ்வாறு உன்னோடு ஐக்கியமாயி உன் நினைவுகளுடன் நீர்நிலைகளில் நீராடி மகிழ்கிறோம் இப்பாடல் உணர்த்தும் கருத்து என்னவென்றால் திருவம்பாவையின் கடைசி பாடல் இது இறைவனை வணங்கினால் போதுமா மனம் ஓரிடத்திலும் கைகள் மட்டும் வணங்கிய நிலையில் இருப்பதால் என்ன லாபம் மாணிக்க வாசகர் தன் பார்வையை இறைவனின் முகத்தின் மீது செலுத்தினாரா இல்லை அவரது திருவடியை வைத்தகன் வாங்காமல் பார்க்கிறார் அவனது பாத தரிசனம் கிடைத்தால் போதும் வாழும் போதும் இன்பம் மறைவுக்கு பிறகும் இன்பம் என்கிறார் நாளை முதல் திருப்பள்ளி எழுச்சி பாடுவார் மாணிக்கவாசகர் சிவாய நம திருச்சிற்றம்பலம் நன்றி வணக்கம் என்றும் இறை பணியில் இரா முருகேஸ்வரி தமிழாசிரியர் காரைக்குடி சிவகங்கை மாவட்டம்